அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். இப்போ 6, 8, 12 இந்த பாவங்கள்ல உங்க லக்னத்துக்கு 6ஆம் இடம், லக்னத்துக்கு 8ஆம் இடம், லக்னத்துக்கு 12ஆம் இடம், இந்த பாவங்கள்ல என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். அந்த கிரகம் உங்க லக்னத்துக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகமா அல்லது தீமையை செய்யக்கூடிய கிரகமானு முக்கியமா கவனிச்சு பார்க்கணும். அதை எப்படி நன்மை செய்யறதா தீமை செய்யறதான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, 6, 8, 12 அதிபதிகள் பொதுவா ஒரு ஜாதகருக்கு லக்னத்துக்கு ரீதியா பிரச்சனை தரக்கூடிய கிரகங்கள். அதை பார்த்துட்டு நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை தரும், இந்த கிரகம் உங்களுக்கு தீமையை தரும்னு சொல்லுவீங்க. லக்னம் ஒரு இடத்துல இருக்கும், லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தா பிரச்சனை இல்லை. இந்த 6, 8, 12 அதிபதிகள் அவர்கள் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வலுவாக இருந்தார்னா பிரச்சனை தான் கொடுப்பாங்க. மாறாக லக்னாதிபதி வேற இடத்துல இருக்காரு. அப்போ நீங்க லக்னத்துக்கு 6, 8, 12 அதிபதிகள் பிரச்சனை தருவாங்கன்னு சொன்னா லக்னாதிபதியிலிருந்து பார்த்தா அந்த பாவங்கள் நன்மையை தரக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம சொல்றப்போ லக்ன ரீதியா சொல்லாம லக்னாதிபதிக்கு எந்த பாவங்கள்ல இருக்கிறாங்கன்னு பார்த்து சொல்றதுதான் நன்மைகளையோ தீமைகளையோ தரும் என்பது தெளிவா சொல்லலாம். சில ஜாதகத்துல லக்னத்துக்கு நல்லா இருக்கும், ஆனா லக்னாதிபதிக்கு பிரச்சனையை கொடுக்கும். சில ஜாதகத்துல லக்னாதிபதிக்கு பிரச்சனையை கொடுக்கும், ஆனா லக்னத்துக்கு நல்லா இருக்கும். இதை வச்சுட்டு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்தை தீர்மானமா சொல்றது மாதிரி இருந்தா லக்ன ரீதியா 6, 8, 12ன்னு பார்க்காம லக்னாதிபதி ரீதியா 6, 8, 12 அதிபதிகள் பிரச்சனையை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கறது நல்லது. அந்த 6, 8, 12 அதிபதிகள் தங்களுக்குள் மறைந்து தசாபதிகள் நடந்தால் நல்ல யோகமான பலனை தருவார்கள். 6, 8, 12 அதிபதிகள் வலுப்பெறக்கூடாது. வலுப்பெறாமல் ஏதோ ஒரு பாதிப்பிலிருந்து தசையோ புத்தியோ நடத்தினால் கெடுபலன்கள் லக்ன ரீதியாக குறைந்தாலும் லக்னாதிபதி ரீதியாகவும் பாதிப்படைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே ஒரு விஷயத்தை நம்ம லக்னம் சார்ந்து பார்க்காமல் லக்னாதிபதிக்கு தசையோ புத்தியோ நடத்தக்கூடிய கிரகம் எந்த இடத்திலிருந்து நடத்துதுன்னு பார்க்கிறது மிகச்சிறந்த பலன்களை நாம் சொல்லுவதற்கு ஏதுவாக இருக்கும். இவை பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.